ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்றைய உரையில் காஞ்சி மாநகரம் வந்தடைந்தார் சங்கரர். பிறகு வரதராஜ பெருமாள், ஏகாம்பரநாதர், காமாட்சி அம்மன் அனைவரையும் வணங்கி நின்றார் என்று பார்த்தோம். அந்த சமயத்தில் காமாட்சி அம்மன் வரலாற்று நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். உரையின் இறுதியில் பெருவெள்ளம் அன்னை உருவாக்கிய லிங்கத்தை அணுகியது. அன்னையையும் அணுகிவிட்டது. அச்சம் கொண்ட தேவி தான் பிடித்து வைத்திருந்த லிங்கத்தை அப்படியே தேகமுற தழுவிக்கொண்டாள். அதனால் தேவியின் திருக்கரங்களில் அணிந்திருந்த வளையல் தழும்பும் மார்பகமும் அந்த பெருமான் திருமேனியிலே படிந்தன. கங்காதரனின் அன்பு வெள்ளம் பொங்கிற்று, ஆற்றின் வெள்ளமோ அடங்கிற்று. என்றும் தன் இடப்பக்கம் இருக்கும்படி ஏகம்பா ஏகாம்பரநாதன் அன்னையை சேர்த்து கொண்டார். அதன் காரணமாக அந்த பெருமான் உமையொருபாகனானார் என்று நேற்று உரை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து அந்த காமாட்சியின் அம்மையின் பெருமையும் சங்கரின் வரலாற்று நிகழ்வுகளையும் பார்ப்போம். தமிழகத்துக்கு வந்து சிவபெருமானை முன்னிட்டு தவம் செய்து அந்த தமிழ் மண்ணையே இறைவனாக பிடித்து நிறுத்தி பூஜை புரிந்து அந்த பூஜையின் பலனை பெற்றவளே அன்னை காமாட்சி. அன்னை காமாட்சி தவம் புரிகையில் தனக்கு வேறாக இறைவனை கொள்ளாமல் தன்னுள்ளே அவனை கொண்டு அத்வைத்த சுரூபிணியாக விளங்கினார். உலகம் உய்வதற்கும் அனாதியான ஜீவன்கள் தமது கர்ம வினைகளை அனுபவிக்கும், அவர்கள் மோட்ச நிலையை அடைய அவர்கள் வாய்ப்பு பெறவும் வேண்டுமானால் அன்னையும் ஐயனும் இந்த ஸ்தலத்தை விட்டு உலகின் புறம் தங்கள் இனிய பார்வை திரும்ப வேண்டுமல்லவா? அதற்காக வேதாந்தேவி சிவத்தை புறத்தே ஏகம்பனாக கடிமணம் புரிந்தார். அவள் தவமிருந்த தன் திவ்ய சின்னமாக சிலை வடிவில் சாநித்தியம் அடைந்தாள். அந்த ஏகநாயகி தான் தன் கண்களில் கிரகிக்க ஒண்ணாத சௌந்தரியமும் மிகுதியான அருட்பெருக்கும் கொண்ட காமாட்சி அம்மை. எவனது கண்களை பொத்தியதற்காக சாபம் பெற்றாலோ அவனை, அந்த பெருமானை, அந்த ஏகம்பத்துறை எந்தையை அவளது கண் அவளாக, அதாவது கணவனாக வந்துவிட்டான். நான்முகனும் திருமாலும் அந்த அன்னையின் மற்ற இரு கண்கள் ஆனார்கள். க என்பது அயனை குறிக்கும், அ ம என்ற எழுத்துக்கள் முறையே சிவபெருமானையும் திருமாலையும் குறிக்கும். க அயன், அ சிவன், ம திருமால் என்னும் மூவரையும் அச்சி, அச்சி என்றால் கண்கள், அச்சியாக கொண்டவளே அன்னை காமாட்சி ஆவாள். அவளை சங்கார மூர்த்தியாக விளங்கும் ருத்ரனின் துணைவியாக எண்ணுதல் கூடாது. மும்மூர்த்திகளுக்கும் மேலாக தன்னை என்று வேறற்றிருந்த பிரம்மத்தை அசைத்து அதனை உலகத் தோற்றத்திற்கு காரணமான மாயையுடன் சேர்த்து வைத்த பராசக்தியை அன்னை காமாட்சி ஆவாள். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தை படைத்து காத்து அழிக்கும் மும்மூர்த்திகளை படைக்கும் ஆற்றல் கொண்டவளே அந்த அன்னை ஆவாள். தனது திருவருளினால் அடியார்கள் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றுவதாலும் அவள் காமாட்சி ஆகின்றாள். இத்தகைய சிறப்புகள் வாய்ந்த காமாட்சி அன்னையின் திருக்கோயிலை ஆச்சாரியர் சங்கரர் வந்தடைந்தார்.
காமாட்சியின் உக்ர ஜுவாலையை எண்ணி அஞ்சியபடியே மக்கள் ஆச்சாரியாரை பின்தொடர்ந்தார்கள். ஏன் அவள் உக்ர ஜுவாலை வீசுகின்றாள்? பௌத்த வாமசார தாந்திரிகர்களின் வசத்திற்காலான காமாட்சி ஆலயத்தில் அவர்களது மந்திரங்களினால் சௌமிய காமாட்சியை, அதாவது சாந்தம் தவழும் காமாட்சி, கோப ஜுவாலை வீசும் உக்ர காமாட்சியாகி விட்டிருந்தார். இனியும் இந்த கொடிய விளையாட்டினை விளையாட வேண்டாம் என வேண்டிய ஆச்சாரிய சங்கரரின் பிரார்த்தனைக்கு அவள் செவிசாய்த்தார். இதை சங்கரர் குறிப்பாக உணர்ந்து மனம் குளிர்ந்தவாறு உள்ளே சென்றார். ஆதிசங்கரர் தேவியின் திருமூர்த்திக்கு முன்பு தமது பொற்கரத்தால் ஸ்ரீசக்கரத்தை பொறித்து அம்பாளின் அபரீதமான கோபாக்னியை அதில் அடக்கி சமணம் செய்தார். அதன் பின்னால் உக்ர காமாட்சி சாந்தம் கமழும் காமாட்சியானார். மிக மிக மிருதுவான அதிநவீனமான பரம கோமலமான லலிதமான பரம்பொருளாக கண்குளிர தரிசனம் தந்தாள். ஒரு கரத்தில் பாசம், ஒரு கரத்தில் சங்கு, ஒரு கையில் கரும்புவில், மற்றொரு கரத்தில் மலரம்பு ஆகியவற்றை ஏந்தி கருணை பார்வையோடு அமைதியாக தோற்றமளித்தார். தொடர்ந்து சங்கரரின் நிகழ்வுகளை நாளை உரையில் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.